வணக்கம் நண்பர்களே, நாம் இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, மார்கழி மாதத்தோட சிறப்பும் மார்கழி மாதத்தில் பெண்கள் என்னென்ன செய்யலாம் அப்படிங்கிறத பற்றியும் அந்த வீடியோவில் பார்க்கலாம். மார்கழி மாதத்தை தேவர் மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது கடவுளை வழிபடும் மாதம். இறைவனை வழிபடுவதற்காக இம்மாதம் ஒழு ஒதுக்கப்பட்டுள்ளதால் இம்மாதத்தில் எவ்வித மங்கள நிகழ்ச்சிகளும் நடத்தப்பட மாட்டாங்க. சைவ ஆலயங்களிலும் வைணவ ஆலயங்களிலும் சூரிய உதயத்திற்கு முன்னதாகவே பூஜை ஆராதனை நடத்தப்படும். மேளதாள வாத்தியங்கள் முழங்கப்படும். சிவாலயங்களில் திருவெம்பாவை, திருப்பள்ளி எழுச்சியும், விஷ்ணு ஆலயங்களில் திருப்பாவையும் பாடப்படும். விஷ்ணு ஆலயங்களில் மார்கழி மாதம் முழுவதும் திருப்பாவை பாடுவாங்க. மனிதர்களின் ஒரு வருடம் என்பது தேவருக்கு ஒரு நாள் ஆகும். தை முதல் ஆனி வரையுள்ள காலம் பகல் எனவும், ஆடி முதல் மார்கழி வரையுள்ள காலம் இரவு எனவும் ஆகும். இதன்படி தேவர்களுக்கு இலவு இரவு காலம் முடிகிற வைகறை பொழுது மார்கழி மாதமாகின்றன. மார்கழி மாதம் தேவர்களுக்கு அதிகாலை நாலு மணி முதல் ஆறு மணி வரையுள்ள இரண்டு மணி நேரத்தை குறிக்கும். சூரிய உதயத்திற்கு முன்பான காலம் பிரம்ம முகூர்த்தம் என அழைக்கப்படும்.
ஒவ்வொரு தமிழ் மாதத்திற்கும் வெவ்வேறு சிறப்புகள் இருக்கும். தமிழ் மாதங்களின் அடிப்படையில் இறை வழிபாட்டுக்கு என்று ஒரு சில மாதங்கள் தான் இருக்கும். பங்குனி மாதம் சி திருக்கல்யாணங்கள் நடைபெறும். ஆடி மாதம் அம்மனுக்குரிய மாதம். கார்த்திகை மாதம் சிவபெரு பெருமானுக்குரிய மாதம். அதுபோல் மார்கழி மாதம் பெருமாளுக்குரிய மாதம். மகாவிஷ்ணுவின் கிருஷ்ணாவதாரத்தில் பகவத்கீதையில் மாதங்களில் நான் மார்கழி என்று கூறியிருக்காங்க. ஆண்டாள் மார்கழியில் விரதம் இருந்து திருமாலை மணம் முடித்ததும் இந்த மார்கழி மாதத்தில்தான். சிறப்பு வாய்ந்த மார்கழி மாதத்தில் வாஸ்து நாள் கிடையாது. ஆஞ்சநேயர் மார்கழி மாதத்தில் தான் பிறந்தாங்க என சொல்லப்படுகிறது. இந்த மார்கழி மாதத்தில் காலை நேர பணி எந்த உடல்நல பாதிப்பையும் ஏற்படுத்தாது. மார்கழி மாதத்தில் புதிய காற்றை சுவாசிக்கும் பொழுது உடல் ஆரோக்கியம் மேம்படும். இதனால் தான் அதிகாலை நேரத்தில் அனைவரும் எழுந்து கொள்ள வேண்டும். இந்த சிறப்பு வாய்ந்த மார்கழி மாதம் முழுவதும் பெரும்பாலான கோயில்களில் காலை மாலை என இரு வேளைகளிலும் பூஜைகள் நடைபெறும்.
ஆண்டு மார்கழி மாதத்தில் இருபத்தி ஒன்பது நாட்கள் அமைந்துள்ளது. மார்கழி மாதத்தில் தினமும் அதிகாலையில் எழுந்து நீராடி வாசலில் கோலமிட்டு வீட்டில் விளக்கேற்றி வழிபடுவதும் அருகில் உள்ள கோயில்களுக்கு சென்று வழிபடுவதும் உடலுக்கு உடலுக்கும் மனதுக்கும் புத்துணர்ச்சியை ஏற்படுத்தும். இந்த சிறப்பு வாய்ந்த மார்கழி மாதத்தை தனுர் மாதம் என்றும் சொல்லுவாங்க. சூரிய பகவான் வியாழ பகவான் வீட்டில் சஞ்சரிக்கும் மாதம் இது. மார்கழி மாதம் தேவர்களுக்கு பிரம்ம முகூர்த்த காலமாக சொல்லப்படுகிறது. கிருஷ்ண பரமார்த்தா
அர்ஜுனனை பார்த்து மாதங்களில் நான் மார்கழியாக உள்ளேன் என கூறிக்காங்க. இந்த மாதத்தில் அதிகாலையில் எழுந்து இறை வழிபாட்டை மேற்கொண்டால் ஒரு வருடம் இலை இறை வழிபாடு செய்ததற்கு சமமாக சொல்லப்படுகிறது. மேலும் இந்த மாதத்தில் சிறு கோயில்களுக்கு தனூர் பூஜைக்கு அபிஷேக பொருள்கள் கொடுக்கணும். தனூர் பூஜை என்பது மார்கழி மாதத்தில் முதல் பூஜையாக சொல்லப்படுகிறது. இந்த பொழுதில் தான் தேவாதி தேவர்கள் வழிபாடு செய்வதாக ஐதீகம். அதனால் வேண்டிய வரம் கிடைக்கும் என்று சொல்லப்படுகிறது. சிறப்பு வாய்ந்த மார்கழி மாதத்தில் அதிகாலையில் ஆக்சிஜன் அதிகமாக இருப்பதால் சூரிய உதயத்திற்கு முன்பே எழுந்துவிட வேண்டும். இந்த குளுமையான சூழ்நிலையில் எழுந்து பக்தி செய்யும் போது பல கோடி மடங்கு நன்மை கிடைக்கும். அது மட்டுமல்லாமல் இந்த மார்கழி மாதத்தில் திருப்பாவை, திருப்பள்ளி எழுச்சி படிப்பது மிக மிக சிறப்பானதாக சொல்லப்படுகிறது. நல்ல திருமண வரன் கிடைக்க இந்த மாதம் பாவை நோன்பு முப்பது நாட்களும் இருந்தால் நல்ல துணை அமையும் என்பது ஐதீகமாக சொல்லப்படுகிறது. மேலும் இந்த மார்கழியில் அரச மர விநாயகருக்கு தண்ணீர் ஊற்றி வழிபாடு செய்யும் போது விரைவில் குழந்தை பேறு கிட்டும் என்று சொல்லப்படுகிறது. மார்கழி மாதத்தில் உயிர்ப்பிக்கும் தன்மை குறைவாக இருப்பதால் விதைகள் விதைக்கக்கூடாது, திருமணங்கள் செய்யக்கூடாது என்றும் சாஸ்திரங்கள் சொல்லுகிறது. இந்த சிறப்பு வாய்ந்த மார்கழி மாதத்தில் திருமணம் போன்ற சுபகாரியங்கள் நடக்காவிட்டாலும் திருமணத்திற்கு வரன் பார்ப்பது, ஜாதகம் பரிமாற்றம் செய்வது, கர்ப்பிணி பெண்களுக்கு சீமந்தம் செய்வது என இது போன்ற சுபகாரியங்களை செய்யலாம். புதிய நிலம், வீடு, மனை வாங்க முன்பணம் கொடுப்பது என இது போன்ற நல்ல விஷயங்கள் செய்யலாம். இந்த மார்கழி மாதத்தில் முதல் நாளிலிருந்து முப்பது நாட்களும் பெண்கள் அதிகாலையில் எழுந்து குளிர்ந்த நீரில் குளித்துவிட்டு வாசல் தெளித்து கோலமிட்டு அந்த கோலத்தின் மீது அழகாய் பரங்கி பூக்களை வைத்து அழகுபடுத்துவாங்க. இந்த கோலத்தை பார்த்தால் அன்னை மகாலட்சுமியே அந்த வீட்டிற்குள் போய் குடியேறுவாள் என்பது ஐதீகம். மார்கழி மாதங்களில் அழகிய கோலமிட்டு அந்த கோலத்தின் மீது பரங்கி பூக்களை வைத்து அழகுபடுத்தும் வழக்கம் நீண்ட நெடுங்காலமாகவே உள்ளது. இந்த மார்கழி மாதத்தில் பூசணி பூவானது அதிகமாக பூக்கும் என்பதால் இந்த பூ பூவினை நம் முன்னோர்கள் பயன்படுத்தினார்கள். அப் இப்போது சூழ்நிலைக்கு ஏற்ப அந்தந்த பகுதிகளில் கிடைக்கும் பூக்களை பயன்படுத்துகிறார்கள். கோலம் போடுவதால் மனதுக்கு உற்சாகம், நினைவாற்றல் எல்லாம் கிடைக்கிறது. கோலம் போடுவதால் ஒரு கலை, இதில் ஒரு ஆரோக்கிய ரகசியமும் ஒளிந்துள்ளது.
கோலம் இடுவதற்கு காலையில் எழுவது உடலுக்கும் மனதுக்கும் புத்துணர்ச்சி தருகிறது. ஓசோனின் தாக்கம் மார்கழி அதிகாலையில் அதிகமாக இருக்கும். அதிகாலையில் சுத்தமான காற்று உடலை வலிமைப்படுத்தும் என்பதனால்தான் அதிகாலை குளியலை முன்னோர்கள் அறிமுகம் செய்தார்கள். சிறப்புகள் நிறைந்த மார்கழி மாதத்தில் அதிகாலையில் குளித்துவிட்டு பாவை நோன்பு இருந்தால் மனதிற்கு பிடித்த கணவன் கிடைப்பார் என்பது நம்பிக்கை. மார்கழியில் உலக நாட்டங்களை குறைத்து இறைவனிடமும் அவர் திருவடிகளை சார்ந்த செயல்பாடுகளிலுமே மனம் ஒன்ற வேண்டும் என்பதற்காக மற்ற சுப நிகழ்ச்சிகளை தவிர்க்க வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. ஆண்டாள் பாடிய திருப்பாவை ஆண்டாள் பாசுரம் என்றும் அழைக்கப்படுகிறது. விடியும் முன்பே எழும் கன்னியர் பிற பெண்களையும் துயில் எழுப்ப எழுப்பிக்கொண்டு ஆற்றில் நீராடி இறைவனை துதித்து வழிபடுவதை ஆண்டாள் தனது அழகிய பாசுரங்களில் விவ விவரிச்சிருப்பார். மகாவிஷ்ணுவுக்கு உகந்த வைகுண்ட ஏகாதசி வருவது மார்கழியில்தான். பெண்கள் அதிகாலையில் நீராடிய பாவை நோன்பு நோற்று பெருமானை வணங்கி திருப்பாவை பாடுகிறாங்க. இதுபோல மார்கழி மாதத்தில்தான் சிவனுக்கு உகந்த திருவாதிரை திருவிழாவும் வருகிறது. திருப்பாவை போன்ற திருவெம்பாவையில் சிவபெருமானின் பக்தைகள் நோன்பு நோற்பதை தோழியை எழுப்பச் சொல்லும் காட்சி வருகிறது. தமிழ் வருடத்தின் ஒன்பதாவது மாதமான மார்கழியை தனுர் மாதம் எனவும் அழைப்பர். இம்மாதத்தில் அதிகாலையில் எழுந்து குளிர்ந்த நீரில் குளித்துவிட்டு வாசலில் வண்ணக்கோலம் இட்டு இறை வழிபாடு செய்வது மக்களின் வழக்கம். ஓசோன் படலமானது பூமிக்கு மிக அருகில் இம்மாதத்தில் இருக்கும். எனவே சுத்தமான காற்றை சுவாசிப்பது உடல் நலனை பேணும் பொருட்டு அதிகாலை வழிபாட்டை பக்தர்கள் இம்மாதத்தில் மேற்கொள்கிறாங்க. இம்மாதத்தில் மேற்கொள்ளப்படும் அதிகாலை இறை வழிபாடு பற்றி மாணிக்கவாசகர் திருவெம்பாவிலும் ஆண்டாள் நாச்சியார் திருப்பாவையிலும் போற்றியிருக்காங்க. மார்கழி மாதத்தில் ஆருத்ரா தரிசனம், வைகுண்ட ஏகாதசி, அனும ஜெயந்தி, பாவை நோன்பு, திருவெம்பாவை நோன்பு, படி உற்சவம், விநாயகர் சஷ்டி விரதம் போன்ற விழாக்கள், பண்டிகைகள், விரத முறைகள் பின்பற்றப்படுகின்றன. திருவெம்பாவை நோன்பு என்பது மார்கழியில் வரும் திருவாதிரைக்கு ஒன்பது நாட்களுக்கு முன்பு கடைபிடிக்கப்படுகிறது. அதாவது திருவாதிரையோடு சேர்த்து விரத நாட்கள் மொத்தம் பத்து நாட்கள் ஆகும். இந்நோன்பில் அதிகாலையில் எழுந்து நீராடி சிவகாமியுடன் கூடிய நடராஜரை வழிபடுபவர் இவ்விரதத்தின் போது ஒருவேளை அவித்த உணவினை மட்டுமே உண்பர். இவ்விரதத்தினை பெரும்பாலும் கன்னிப்பெண்கள் கடைபிடிப்பாங்க.
இவ்விரதத்தின் போது மாணிக்கவாசகர் அருளிய திருவெம்பாவை பாடல்கள் பாடப்படுகின்றன. இவ்வழிபாட்டில் சிவபெருமானுக்கு பிரியமான பிட்டு படைக்கப்படுகிறது. இதனால் வழிபாடு பிட்டு வழிபாடு என்று அழைக்கப்படுகிறது. முதல் இருபது நாட்களும் ஒருவேளை மட்டும் உணவினை உட்கொள்கிறாங்க. விரதமிருப்போர் கடைசி நாள் நாள் முழு உபவாசம் மேற்கொள்ளப்படுகின்றனர். விரதத்தின் நிறைவு நாள் அன்று பலவிதமான உணவுப் பொருட்களை தானமாக கொடுப்பாங்க. இவ்விரதத்தின் பலனாக நல்ல வாழ்க்கை துணை கிடைக்கும். மார்கழி மாதத்தில் அறுபத்தி மூணு நாயன்மார்களில் வாயில நாயனார், சடைய நாயனார், இயற்பகை நாயனார், மானக்கஞ்சார நாயனார், சாக்கிய நாயனார் ஆகியோரின் குருபூஜைகள் நடத்தப்படுகின்றது. பன்னிரு ஆழ்வார்களில் தொண்டரடி பொடியாழ்வார் ஜெயந்தி இம்மாதத்தில் போற்றப்படுகிறது. தேவர்கள் இறைவனை துதித்து வழிபடும் மாதம் மார்கழி. இறைவனின் அம்சமாகவேயுள்ள மார்கழி மாதத்தில் பரம்பொருளின் எல்லா தெய்வ வடிவங்களும் போற்றப்படுகின்றன. ஓகே நண்பர்களே, மார்கழி மாதத்தோட சிறப்பும் அந்த மார்கழி மாதத்தில் எப்படி நம்ம விரதம் இருந்து வழிபட்டால் நமக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.